எல்லோருக்கும் வணக்கம். நான் doctor Nithya, Coimbatore Cardiac and Child Clinic, Coimbatore. இப்போது ஒருத்தர் ரொம்ப நாளாக உடல் எடை வந்து அதிகமாக இருக்குது, அதை குறைக்க ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அப்போ குறையலை. ஆனால் திடீர்னு பார்த்தா பெருசாக அவங்க எந்த முயற்சியும் எடுக்காமையே, இல்லை அவங்க எடுக்கிற முயற்சிக்கு மீறி உடல் எடை நல்லாவே குறையுது அப்படின்னா சர்க்கரை நோய் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ நீங்கள் அதுக்கு டெஸ்ட் பண்ணி பார்க்க வேண்டியிருக்கும். இப்போது சர்க்கரை நோய் இருக்கவங்களுக்கு என்னென்ன அறிகுறிகள் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப அளவுக்கு அதிகமாக யூரின் போயிட்டே இருப்பாங்க. சிறுநீர் அடிக்கடி கழித்து போக வேண்டியிருக்கும். இது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம உடம்புல இப்போ ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரையோட அளவு 180, அதாவது நம்ம சுகர் 100 இருந்தது, 50, 150 இருந்தது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி 180, 180 இது வரைக்கும் சுகர் இருக்குது அப்படின்னா நம்ம கிட்னிஸ், அதாவது நம்ம சிறுநீரகம் வந்து நம்ம ரத்தத்தை சுத்தப்படுத்தும் போது 180க்கு கீழே நம்ம ரத்தத்தோட சர்க்கரை அளவு இருந்ததுன்னா அந்த சர்க்கரையை நம்ம ரத்தத்திலேயே தக்க வச்சுக்கும். ஆனால் அதே சர்க்கரையோட அளவு 180க்கு மேலே அதிகமாக போகும்போது நம்ம சிறுநீரகத்தால் அந்த சர்க்கரையை நம்ம ரத்தத்திலேயே தக்க வச்சுக்க முடியாது. அப்போது அந்த அதிகமாக இருக்கிற ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரை வந்து சிறுநீர் வழியாக வெளியே போக ஆரம்பிக்கும். இதனால் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம யூரின் வழியாக, சிறுநீர் வழியாக சர்க்கரை வெளியே போகிறதால ரொம்ப உடம்புல இருக்க நீர் ஜாஸ்தியாக சிறுநீர் வழியாக வெளியே போகும். இதனால் அடிக்கடி யூரின் போயிட்டே இருக்க வேண்டியிருக்கும். இதை நம்ம பாலியூரியா அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி உடம்புல இருக்க நீர் வந்து அடிக்கடி நம்ம யூரின் போகிறதால வெளியே போகிறதால உடம்புல வந்து நீர் சத்து குறையும். அதனால் ரொம்ப அளவுக்கு அதிகமாக தாகம் எடுக்கும். அதனால ரொம்ப நிறையா தண்ணி குடிப்பாங்க. இதை பாலிடிப்சியா அப்படின்னு சொல்லுவோம். மூணாவது, நம்ம உடம்புல இருக்க குளுக்கோஸ் வந்து இந்த மாதிரி நம்ம யூரின் வழியாக, சிறுநீர் வழியாக அதிகமாக வெளியே போகிறதால அதிகமாக பசி எடுக்கும். அதனால அளவுக்கு அதிகமான பசி, நிறையா சாப்பிட வேண்டியிருக்கும். இதை வந்து நம்ம பாலிஃபேஜியா அப்படின்னு சொல்லுவோம். நாலாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவ்வளோ அளவுக்கு அதிகமாக பசி எடுத்து நிறையா சாப்பிட்டாலுமே உடல் எடை வந்து குறையும். இது ஏன் அப்படின்னு கேட்டால், நம்ம இன்சுலின் வந்து நம்ம அனபாலிக் ஹார்மோன் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நம்ம உடம்பை பில்டு பண்ணுறதுக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணுற ஹார்மோன் வந்து இன்சுலின். நம்ம உடம்புல எவ்வளோதான் சர்க்கரை இருந்தாலுமே நம்ம உடம்புல இன்சுலின் இல்லை அப்படின்னாலும், இல்லை இன்சுலின் வேலை செய்யலை, அதாவது இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்னு சொல்லுவோம், இன்சுலினுக்கான அந்த எதிர்ப்புத்தன்மை நம்ம உடம்புல இருந்தாலும் நம்ம உடம்புல இருக்க சர்க்கரையை நம்ம உடம்பால் எடுத்துக்க முடியாது. இதனால நம்ம உடம்புல நிறைய சர்க்கரை இருந்தும் நம்ம உடல் எடை வந்து தானாக குறைய ஆரம்பிச்சிடும்.
அதாவது இது நாலும் வந்து நம்ம கிளாசிக்கல் சிம்டம்ஸ் ஆஃப் டயபெட்டிஸ், அதாவது சர்க்கரை நோயோட அறிகுறிகள் அப்படின்னு சொல்கிறது என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அளவுக்கு அதிகமாக யூரின் போகிறது பாலி யூரியா, அளவுக்கு அதிகமாக தாகம் எடுக்கிறது, தண்ணி குடிக்கிறது இதை பாலிடிப்சியான்னு சொல்லுவோம். அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றது பாலிஃபேஜியா, அதாவது அதிகமாக பசி எடுக்கும். நாலாவது வந்து இவ்வளோ சாப்பிட்டுமே கூட உடல் எடை வந்து குறையும், இதை நம்ம அதாவது வெயிட் லாஸ். இது நாலும் அறிகுறிகளும் இருக்குது அப்படின்னா சர்க்கரை நோய் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால கண்டிப்பாக சர்க்கரை நோய்க்கு பரிசோதித்து பார்க்கணும். நன்றி.